Hi students, so இப்போ நம்ம பார்க்க போகிறது Adjoint of a matrix. பின்வரும் அணிகளுக்கு சேர்ப்பு அணி காண்க. ஸோ இப்போ நமக்கு ஒரு அணிக்கோவை கொடுத்துருக்காங்க. ஸோ மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ரிக்ஸுக்கு என்ன பண்ணணும்? Adjoint ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இதுக்கு ரெண்டு மெத்தடு இருக்குங்க. ஸோ ஒன் மெத்தடு கொஞ்சம் லாங் டேர்மாக போகும். ஸோ இன்னொரு மெத்தடு ஷார்ட்டாக ஜஸ்ட்டு ஒரு ஃபியூ செகண்டில் கம்ப்ளீட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு மெத்தடு பார்க்கும். ஸோ இதுவும் ஈஸியாக தான் இருக்கும். இது மேட்ரிக்ஸோட ஜென்ரல் ஃபார்முங்க. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 2 by 2 matrix இருக்குது. அதாவது 2 ரோஸு 2 colums இருக்குது. ஸோ இதுவும் 2 by 2 தான். இந்த மேட்ரிக்ஸோட ஜென்ரல் ஃபார்மு A11 அப்படின்னா ஃபஸ்ட்டு ரோவில் ஃபஸ்ட்டு காலமு, A12னா ஃபஸ்ட்டு ரோவில் செகண்டு காலமு, A21னா செகண்ட் ரோவில் ஃபஸ்ட்டு காலமு, A22னா செகண்ட் ரோவில் செகண்ட் காலமு. ஸோ இதான் மீனுங்க. இப்போ இதுக்கு தான் இப்போ நம்ம என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணணும்? சிற்றணிக்கோவை ஃபைண்ட் அவுட் பண்ணணும் தமிழில். அதாவது எப்படி சொல்லுவோம்னா இங்கிலீஷில் A11க்கு மைனர் ஃபைண்ட் அவுட் பண்ணோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணணும்? கோ ஃபேக்டர் எடுக்கணும். A11 equal to cofactor of 3. A11னா இதுதான் A11. So இதுக்கு கோ ஃபேக்டர் ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு இப்போ ரெண்டு ஃபார்முலாஸ் இருக்குது. அந்த ஃபார்முலா காமிக்கிறேன் தமிழ் இங்கிலீஷ்லேயும். தகுந்த குறிப்பிடப்பட்ட சிற்றணிக்கோவை இணைக்காரணி எனப்படும் AIJ இணைக்காரணி AIJ என குறிக்கப்படும். மேலும் AIJ equal to -1 power I plus j MIJ என வரையறுக்கப்படும். The cofactor is signed minor. The cofactor of AIJ is usually denoted by AIJ and is defined as AIJ is equal to -1 power I plus j into MIJ. So இதாங்க. இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ணுறோம்? A11க்கு கோஃபேக்டர் எடுக்கிறோம். ஸோ கோஃபேக்டர் எடுத்தோம்னா இது A11 இருக்க பிளேஸ் என்ன இருக்குது? 3. 3க்கு தான் இப்போ கோஃபேக்டர் எடுக்கிறோம். ஸோ இப்போ 3க்கு கோஃபேக்டர் எடுக்கிறோம் அப்படின்னாக்க 3 ஈக்குவல் டு இங்கே என்ன ஃபார்முலாஸ் இருக்குது? -1. இங்கே ஃபஸ்ட்டு row ஃபஸ்ட்டு காலம், இது ஐயோட வேல்யூஸ், இது ஜேவோட வேல்யூஸ். ஸோ அப்போ ஐயோட வேல்யூஸ் 1 இருக்குது, ஜேவோட வேல்யூஸ் 1 இருக்குது. இன்ட்டு ஸோ இதோட வேல்யூஸ் இப்போ 3 இருக்குதுங்களா? ஸோ 3 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு கோ ஃபேக்டர். ஸோ இணைக்காரணின்னு பார்த்தோன்னா அந்த காலம்ஸும் ரோவும் டெலீட் ஆகிடும். ஸோ இணைக்காரணி அப்படின்னா அந்த -4 தான் வரும். ஸோ அப்போ இங்கே என்ன பண்ணுறோம்? ப்ராக்கெட்டில் -4 ரைட் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணுறோம்? -1 ஸ்கொயர் ஸ்கொயர் தானே வரும் இங்கே, 1 + 1 ஸ்கொயர் ஆகிடும், இன்ட்டு -4. ஸோ இப்போ இதை பார்க்குறப்ப பவர்ஸில் ஈவன் நம்பராக வந்துச்சுன்னா -1 -1. ஸோ அப்போ +1 ஆகிடும். ஈவன் நம்பர்ஸ் வரப்போ, ஆட் நம்பராக வரப்போ மைனஸாக வரும், ஈவன் நம்பர்ஸ்னால் பாசிட்டிவ் ஆகிடும். ஸோ அப்போ இங்கே 1 into -4 equal to -4. இது ஃபஸ்ட்டு ஒன்னோட ஆன்சர். இப்போ செகண்டு பார்ப்போம். A1 cofactor of -1. So இது என்ன பண்ணணும்? கோஃபேக்டர் ஆஃப் -1ன்றதுக்கு என்ன இங்கிலீஷ் தமிழில் இணைக்காரணி. -1 power first row second column. First ரோவுக்கு ஐயும் செகண்ட் காலமுக்கு 2ன்னு ரைட் பண்ணுறோம். சீக்குவல் டு இது என்ன பண்ணணும்? -1 பவர் 3. ஸோ ஈவன் நம்பர்ஸாக இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணுவோம்? பாசிட்டிவ் சைனு. ஆட் நம்பர்ஸாக இருந்துச்சுன்னா நெகட்டிவ் சைனுன்னு சொன்னோம். ஸோ அப்போ -1 இன்ட்டு -1 ஈக்குவல் டு +1ன்னு வந்துடும். ஸோ இந்த பிளேஸுக்கு +1. நெக்ஸ்ட் வேல்யூஸு இந்த -1 இருக்குல்ல, -1க்கு தான் இணைக்காரணி கண்டுபிடிக்கிறோம், கோஃபேக்டர். ஸோ அப்போ -1 எடுக்கிறப்ப இந்த ரோஸும் காலமும் டெலிட் ஆகிடும். அப்போ இந்த இடத்துல 2 வரும். இந்த இடத்துல இப்போ 2வை சேஞ்ச். ஸோ 2வை சேஞ்ச் பண்ணிட்டோம்னா இந்த -1 கியூபோட வேல்யூஸு -1 இன்ட்டு 2 ஈக்குவல் டு -2ன்னு வரும் இதுக்கான ஆன்சரு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூஸை பார்க்கணும். A21, A21க்கு இணைக்காரணி கண்டுபிடிக்கணும், கோஃபேக்டர் ஆஃப் 2. ஸோ இதுக்கு பார்க்குறப்ப என்ன பண்ணணும்? -1 power I plus J 2 plus 1 into. So இதோட கோஃபேக்டர் பார்க்கணும். இதுக்கு கோஃபேக்டர் பார்த்தீங்கன்னா ஸோ இதான் -1 -1. ஸோ அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? -1 கியூபு இன்ட்டு -1. ஸோ இப்போ இதோட வேல்யூஸ் என்ன கிடைக்கும்? -1 கியூபோட வேல்யூஸ் -1. ஸோ இதோட வேல்யூஸ் பார்த்தீங்கன்னாக்கா -1. So minus into minus +1ன்னு ஆகிடும். அதுக்கடுத்து A22க்கு இணைக்காரணி கண்டுபிடிக்கணும். A22 equal to cofactor -4. So -1 power 2 plus 2 -4 -1 power 2 plus 2 into 3. So அப்போ -1 பவர் 4 இன்ட்டு 3ன்னு வரும். ஸோ இது ஈவனில் இருக்கிறதுனால இந்த இடம் என்ன ஆகும்? பாசிட்டிவ் 1 ஆகிடும். இன்ட்டு 3 ஈக்குவல் டு 3ன்னு ஆகிடும். ஸோ இவ்வளோ தாங்க. நம்ம இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணதை எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? இந்த ஃபார்முலாவில் எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ இப்போ ஏ ஈக்குவல் டு இதோட வேல்யூஸ் A11ஓட வேல்யூஸ் என்ன கிடச்சிது? -4. A12ஓட வேல்யூஸு -2. நெக்ஸ்ட்டு A21ஓட வேல்யூஸு +1. A22ஓட வேல்யூஸு +3. ஸோ இதுதான் இதுக்கான Adjoint of A.
சாரிங்க, Adjoint A find up பண்ணல, ஏஐஜே தான் ஃபைண்ட் அப் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு இப்போ டிரான்ஸ்போஸ் எடுத்தால் தான் அது Adjoint ஏவாக சேஞ்சஸ் ஆகும். ஸோ இப்போ Adjoint ஏ ஈக்குவல் டு, இப்போ இதுக்கு டிரான்ஸ்போஸ் எடுக்கிறோம். டிரான்ஸ்போஸ் எடுத்தோம் அப்படின்னாக்க என்ன பண்ணணும்? ரோஸை காலமாக சேஞ்ச் பண்ணணும். -4 -2 1 3 ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இதாங்க Adjoint ஆஃப் ஏவோட வேல்யூ. Thank you students.